ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான Chicken குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன். இது கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிளகுத்தூள்லாம் போட்டு காரஞ்சாரமாக நல்லா இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. சளியெல்லாம் பிடிச்சிருந்துன்னா இந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக நட் கட் பண்ணியிருக்கேங்க. இந்த மூணு தக்காளியையும் கட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேங்க. இஞ்சியும் பூண்டையும் இப்படி தட்டி வச்சு சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா அரை கிலோ சிக்கனை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம தாளிப்பு பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பேஸ்ட்டாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நான் தட்டி வச்சுருக்கேன். அடுத்தது இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், நம்ம மூடி போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இது அப்படியே வேக போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றாமலே இவ்வளோ தண்ணி ஊறிட்டு வருது பாருங்கள் சிக்கன்லேருந்து. இப்போ இதில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுலோவில் வச்சு நல்லா வேக வச்சாச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெப்பர் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த Chicken பார்த்திங்கன்னா காரம் காரமாக இருக்குங்க நல்லா. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தோசைக்கு செஞ்சுருக்கேன். இதில் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா தண்ணியை கம்மியாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியை தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்குறது தான். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் காரம் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ஈஸியான ஒரு Chicken குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ஆ சூப்பராக இருக்குங்க நல்லா. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.